கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and the story? கடவுள் நமக்குள்ள தைரியத்தை வச்சிருக்காரு. அதுதான் நம்முடைய குணமாகவும் இருக்கணும். God has kept fearlessness in our heart and it should be our strength too. பல நேரத்தில் நம்முடைய பலத்தை நம்ம மறந்துடுறோம். கடவுள் நமக்கு கொடுத்துருக்க பலத்தை நம்ம மறந்துடுறோம். Many times we forget our strength, the strength that God has given us. ஆனால் கடவுள் நமக்கு நல்ல ஒரு தெளிந்த புத்தியும் பலனையும் கொடுத்துருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்பட ஆரம்பித்தோன்னா நம்ம காரியம் எல்லாமே வெற்றியாக இருக்கும். But if we remember that God has given us a strength and when we work accordingly, all our things will be successful. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. 2 தீமோத்தேயு 1:7. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். 2 Timothy 1:7. For God has not given us a spirit of fear, but of power and of love and of a sound mind. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? தெளிந்த புத்தியும் தைரியமும் கடவுள் கொடுத்திருக்காராம். See what the Bible says. God has given us a clear mind and courage. ஒரு முறை ஒரு பெண் சிங்கம் ஆட்டுக்கூட்டத்தை தாக்குறதுக்காக தயாராச்சு. Once a lioness was ready to attack a flock of sheep. அது தான் கர்ப்பமாக இருந்ததை மறந்து ரொம்ப வேகமாக குதிச்சிருச்சு. அந்த நேரத்தில் அதோடைய குழந்தையும் பிறந்துருச்சு. It forgot that it was pregnant and it jumped very high, and at that time it delivered its cub. அந்த குட்டி அந்த ஆட்டு கூட்டத்துக்குள்ளே விழுந்துருது. The cub fell into the flock of sheep. ஆனால் இது ரொம்ப பலவீனமாக இருந்ததுனால அதால் எழும்பி தன்னுடைய குட்டியை காப்பாற்ற முடியாமல் திரும்பி காட்டுக்குள்ளே போயிடுச்சு. It was very weak, so it could not retrieve its cub. It went into the forest. அந்த சிங்கக்குட்டி ஆட்டுக்கூட்டத்துக்கு நடுவில் இருந்ததுனால சுற்றி பார்த்துச்சு. தானும் ஒரு ஆடு அப்படின்னு நினச்சிருச்சு. The little cub saw the sheep around it and it thought it was also a sheep.
வளர்ந்துக்கிட்டே இருந்தது அந்த சிங்கக்குட்டி ஆட்டுக்குட்டியா. The little cub was growing as a sheep. அது புல்லை தின்னுச்சு, அதே மாதிரி மே மேனு ஆட்டுக்குட்டி மாதிரியே கத்துச்சு. It was eating grass and it was bleating. இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருந்தது அந்த ஆட்டுக்குட்டிக்கு. Life was going like that for that goat. ஒரு நாள் காட்டு பக்கமாக ஒரு சிங்கம் கர்ஜித்தது. Once a lion roared near a forest. அப்போ இந்த ஆடுகள் எல்லாம் பயந்து ஒரு பக்கமாக ஓடி போயிடுச்சு. The sheep were all scared that they ran away from that place. ஆனால் இந்த சிங்கக்குட்டி அப்படியே நின்றுட்டு இருந்தது. But the cub was standing. அப்போது இந்த பெரிய சிங்கம் வந்து அந்த குட்டி கிட்ட கேட்டுச்சு, நீ எப்படி இவங்க கூட இருக்கிற அப்படின்னு. The lion went and asked the cub, "How are you with this group?" அந்த சிங்கக்குட்டி மே மேன்னு பதில் சொல்லுச்சு அந்த சிங்கத்துக்கு. It bleated when the lion asked. அப்போதான் அந்த பெரிய சிங்கத்துக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு புரிஞ்சுது. அதனால இந்த குட்டியை தன்னோட கூட்டிட்டு போயிடுச்சு. The lion found out what had happened and it took the cub with it. அது போய் ஒரு தெளிந்த நீரோடையில் அதோடைய முகத்தை காட்டுச்சு, ஆட்டையும் காட்டுச்சு. Then it went to a clear stream and showed the face of the cub and also the sheep. அந்த குட்டிக்கு கொஞ்சம் புரிஞ்சிருச்சு, அவங்கள விட நம்ம வேற மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு. The cub understood a little that it was different from the sheep. அதுக்கப்புறம் அதுக்கு கர்ஜிக்க சொல்லி கொடுத்துச்சு இந்த பெரிய சிங்கம். Then the lion taught it to roar. ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஆட்டுக்குட்டி மாதிரி கத்தாம கர்ஜனை வந்தது அந்த சிங்கக்குட்டிக்கு. After a long try, it stopped bleating and started roaring. அதுக்கப்புறம்தான் இந்த குட்டி சிங்கத்துக்கு புரிஞ்சுது தான் ஒரு சிங்கம் அப்படின்னு. Then only the cub understood that it was a lion. பல நேரத்தில் கடவுள் நமக்கு கொடுத்துருக்க பலனை மறந்துட்டு நம்ம இப்படி தான் இருக்கிறோம். Many times we forget the strength that God has given us and we are like this lion. நமக்குள்ள என்ன பலன் இருக்குது, கடவுள் எதை கொடுத்துருக்காரு அப்படின்னு ஆராய்ஞ்சு கண்டுபிடிச்சி வெற்றி பெறணும். We have to find out what talent God has given us, what is our strength, and we have to be successful. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.